அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று ஹாஸ்ய யோகம் பார்க்க போகிறோம். காளமேகப் புலவர் நல்ல கிண்டல் பேர் வழி. அவர் ஃபஸ்ட்டு வைணவத்தில் தான் இருந்தாராம். அதுக்கப்புறம்தான் சிவபெருமான் மேலே பக்தி வந்து சிவனடியாராக இருக்கார். அது பிறகு பெருமாளை பேச மாட்டார், பெருமாளை பற்றி பாடவும் மாட்டார், பாட விரும்பவும் மாட்டார். சிவபெருமான் மேலே தான் ரொம்ப இது படிச்சிருக்காராம். அப்போ எல்லாருக்கும் கோபம் வரும்ல, நம்ம இதிலேருந்து இப்போ அதுக்கு தாவிட்டானேன்னு சொல்லி எல்லாருக்கும் கோபம் வருமா? அப்படி இருக்கும்பொழுது திருக்கண்ணபுரம் அந்த ரூட்டு வழியாக போய்கிட்டு இருந்திருக்கிறாரு காளமேகப் புலவர். மழை பிடிச்சிருச்சு, பயங்கர மழை. ஒதுங்க எங்கே இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தா பெருமாள் கோயில் அங்கே இருந்திருக்கு. ஆனால் உள்ளே விட மாட்டேங்காங்க. இவனோ சிவனை கும்பிடுறவன் நம்ம பெருமாளை விட்டுட்டு போனான்னுட்டு விடுறதுக்கு மறுக்கிறாங்க. அப்போ ஒரு நிபந்தனை வச்சாங்க, எங்கள் பெருமாளை பற்றி பெருமையாக பாடு, உனக்கு உள்ள இடம் தரோம் அப்படின்னாங்களாம். அப்படியா சொல்லிட்டு அவர் பாடுறாரு. என்ன, கண்ணபுர மாலை, கண்ணபுர மாலை கடவுளிலும் நீ அதிகம் அப்படி சொல்லியிருக்கார். உடனே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அவ கடவுளை விட எல்லாத்தையும் விட பெருமாள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாருன்னு அவங்க பெருமைப்பட்டாங்களாம். அந்நேரம் உள்ளே இடம் கொடுத்தாங்க. உள்ளே போனவுடனே அந்த ஈர துணியெல்லாம் புழிஞ்சாராம். புழிஞ்சிக்கிட்டு இருக்கையில் என்ன சொன்னேன், கண்ணபுரமாலே நீ கடவுளிலும் நீ அதிகம் அப்படியா சொன்னேன், இப்போ மீதம் சொல்லுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விட நான் அதிகம் அப்படி சொல்லியிருக்கார். உடனே எல்லாரும் முழிச்சாங்களாம், என்னடா இது, பெருமாளை விட இவன் அதிகம்னு சொல்கிறானே அப்படிங்கையில், ஒன்று கேள், உன் பிறப்போ 10, உயர் சிவனுக்கோ அளவிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் இத்தனை பிறப்பு எடுத்தான்னு சொல்ல முடியாது. பக்தர்களை இது பண்ணுறதுக்காக எத்தனையோ வந்திருக்கான், இத்தனை பிறவின்னு அளவிட்டு சொல்ல முடியாது. உயர் சிவனுக்கோ அளவே கிடையாது. என் பிறப்போ எண்ணில் அடங்காது. அப்போ என்ன அடங்காத அளவுக்கு நான் எத்தனையோ பிறப்பு பிறந்திருக்கேன், அதனால உன்னை விட நான் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ரசித்தேன், அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்ணபுரமாலே கடவுளிலும் நீ அதிகம், உன்னை விட நான் அதிகம். ஒன்று கேள், உன் பிறப்போ 10, உயர் சிவனுக்கோ அளவிட்டு சொல்ல முடியாது. என் பிறப்போ எண்ணில் அடங்காதது, அதனால் நான் உன்னை விட அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நேயர்களே.